அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பரிகாரம். இவ்வளவுதானா அப்படின்னு நமக்கு தோணும், ஆனால் அபார பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. எதற்கு இந்த ஒரு பரிகாரம் நமக்கு பயன்பெறும் அப்படின்னு கேட்டால், திடீர் அதிர்ஷ்டம் நமக்கு ஏற்படுவதற்கு இந்த ஒரு பரிகாரம் வந்து நமக்கு பயன்படுவதோடு, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு அது வந்து தொடர்ந்து நமக்கு நம்முடைய பண நிலையை வந்து உயர்த்துவதற்கும் இந்த பரிகாரம் நமக்கு பயன்பெறும். இதற்கு தேவையானது ஒரே ஒரு பொருள் மட்டும்தான். பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரைகள் அல்லது காய்கறிகள் அல்லது புல். பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய புல் வந்து கோ கிராசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோ கிராசம் அப்படின்றது அவ்வளவு ஒரு அலாதியான பலன்களை நமக்கு தரக்கூடியது. மாடு அப்படின்னு சொன்னாலே அந்த மாட்டிற்கு ஒரு வருடத்திற்கு ஆகின்ற அந்த கோ கிராசத்தை நாம் வாங்கி தருவது, அல்லது எவ்வளவு ஆகுமோ அந்த பணத்தை நாம் தருவது. இது வந்து ஒரு அற்புதமான முறை. உங்களுடைய வாழ்நாளில் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து நீங்கள் செய்யுங்க. நிறைய கோசாலைகள் இருக்குது. அந்த கோசாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு மாட்டிற்கு, ஒரு கோமாதாவிற்கு ஆகின்ற கோ கிராசம், அதற்கு உண்டான பணத்தை நாம் கட்டினோம் அப்படின்னா அது அவ்வளவு சிறப்புடையது. இது வந்து ஒரு டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நாம் பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் அல்லது கீரைகள் அல்லது வந்து இந்த கோகிராசம் புல் வந்து இருந்தால் கூட, நம்ம வீட்டிற்கு அக்கம் பக்கத்தில் இருந்தால் கூட நாம் அதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். போயிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் காலை நேரத்தில் நாம் வயிற்றிற்கு எதுவும் ஆகாரம் எடுத்து கொள்ளாதற்கு முன்பாக காஃபி டீ குடிக்கலாம். ஆனால் இந்த சிற்றுண்டி டிஃபன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அல்ப ஆகாரம், அந்த டிஃபன் சாப்பிடுவதற்கு முன்பாக கோமாதாவை நாம் போயிட்டு பார்த்து அதை தரிசனம் செய்து அதை ஸ்பரிசம் செய்து தொ தொடணும். அதை அதான் ஸ்பரிசம் அப்படின்னு பேர். தொட்டுட்டு இதெல்லாம் வந்து காலில் செருப்பு போட்டுட்டு நாம் செய்யக்கூடாது. செருப்பை வந்து கழற்றி வச்சுட்டு அதை வந்து தொட்டு அதனுடைய அந்த பிருஷ்டபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாலுக்கு வால் இருக்கு இல்லையா, அதற்கு இரண்டு புறங்கள் இருக்கும். அந்த ஒரு இடங்கள் வந்து பிருஷ்டபாகம், அந்த வால் மற்றும் அந்த அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அதை நல்லா தடவி கொடுத்துட்டு நாம் அந்த கோவுக்கு இதை வந்து தர வேண்டும்.
அவ்வளவுதான். ஒரே நாள் தந்துட்டா போதுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை புதன்கிழமை இந்த மாதிரி செய்யணும். மற்றபடி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா செய்யலாம், அது வந்து தப்பு கிடையாது. அதிகம் அதிக பலசு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கோவினுடைய அந்த பிருஷ்டபாகம், வால் பகுதி, முன்பகுதி, நாலு கால்கள் அதெல்லாம் நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வைக்கலாம். கால்களுக்கு வைக்கும்போது ஜாகிரதையாக வைக்கணும். அது வந்து கொஞ்சம் எட்டி உதைக்கின்ற பசுவாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் நீங்கள் தான் அதெல்லாம் பார்த்துக்கணும். அதெல்லாம் கூட நம்ம செய்யலாம். பூ வச்சு அதெல்லாம் நாம் செய்யலாம். பிரதட்சணம் பண்ணுறது இப்படியெல்லாம் பண்ணலாம். ஆனால் பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பச்சை வனத்தில் இருக்கின்ற கீரைகளோ காய்கறிகளோ புல்லோ ஒவ்வொரு புதன்கிழமையும் நாம் ஆகாரம் எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக அதற்கு வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு அதை வந்து தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். காலை செருப்பு கிருப்பு எதுவும் போடக்கூடாது. இப்படி பதினாறு புதன்கிழமைகள் நாம் காலை நேரத்தில் செய்யணும். இப்படி நாம் செய்தால் நமக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அது எப்படி பதினாறு வாரம் செய்யும்போது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னா, ஏதோ ஒரு நாள் நமக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். அதிர்ஷ்டம் இல்லாமல் தானே நிறைய பேர் வந்து நாட்டில் இருக்கிறாங்க. அப்போ நாம் இது செய்யும்போது அந்த அதிர்ஷ்டம் ஏற்படும். அது தொடர்ந்து நமக்கு இருக்கணும், நம்முடைய கையில் எப்பொழுதும் பணவரவு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இதை பதினாறு வாரம் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். கோமாத்தெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னா நீங்கள் வந்து கோசாலைகளுக்கு இந்த மாதிரி கோ கிராசத்திற்கு உண்டான பணத்தை கொடுக்கலாம். நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம், இங்கே இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லுகின்றவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் வெளிநாடுல கூட இப்போ நிறைய பசுக்களெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அங்கு சென்று கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நிறைய ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த ஒரு கோசாலைகளுக்கு நம்ம பேமெண்ட்டை அனுப்பி நாம் வந்து சொல்லணும், ஒரு வருடத்திற்கு ஆகின்ற அந்த கோ கிராசத்திற்கு உண்டான பணத்தை கொடுக்குறேன், நீங்கள் அதற்கு வந்து என்னுடைய பணத்தில் நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் தரும்போது நிச்சயமாக பணவரவு அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.